நம்பினானோ ஆண்டவன் ஒரே ஒரு கட்டளையை கொடுத்தார். இந்த மரத்தின் கனியை புசியாதே, மற்ற எல்லா விருட்சத்தின் கனியை புசித்துக்கொள் சொன்னார். ஆடு மாடு யானை குதிரையை சாப்பிட சொல்லி அங்க சொல்லல. இந்த மரத்தின் கனியை புசியாதே, மற்ற எல்லா விருட்சத்தின் கனிகளையும் புசிக்கலாம் அப்படி சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு கட்டளையை கூட அவனால கடைபிடிக்க முடியல. கொடுத்தது ஒரே ஒரு கட்டளை தான், இந்த மரத்தின் நிழல் அண்டை கூட போகாத, இந்த மரத்தின் நிழல் அண்டை போகாத அப்படின்னு சொன்னாரு. அந்த ஒரு கட்டளை பிடிக்கல, கடைபிடிக்க முடியல. தம்பி அவர்கள் சில கட்டளைகள் சொன்னாங்க. அது 10 கற்பனை கொடுக்கப்பட்டதை பின்னால் மனிதன் ஒரு கட்டளை கூட கடைபிடிக்க முடியாதவன் 10 கட்டளையை எப்படி கடைபிடிக்கிறது? பிடிக்க முடியாது. யூதனில் ஒருவனும் 10 கட்டளையும் கடைபிடிக்கவில்லை. யூத ரபிமார்களும் தங்களை போற்றி புகழுவதற்காக எதை சொன்னார்களே தவிர அந்த மடையர்களும் என்ன செய்யவில்லை. யூதர்கள், அந்த யூத மடையர்கள் கடவுளை பின்பற்றவில்லை. அந்த 10 கட்டளை கடைபிடிக்கல. மோசே பின்னர் ஒருவனும் கடைபிடிக்கல. அதனால தான் தம்பி சொன்ன பிரகாரமாக ஈசாவின் மீது சில குற்றங்களை அவர்கள் சுமத்தினார்கள். அதோடு அந்த இடத்தை நான் நிறுத்திக்கிறேன். ஆகவே மனிதன் பாவமுள்ளவனாயிருக்கிறான். அதாவது முன்வினை அவனுக்குள்ள இருக்குது. இவன் சும்மா போயிட்டு ஒரு தப்பு செய்யல. இந்த ஐயாவுடைய ஒண்ணு எடுத்துக்கணும் நான் நினைக்கிற போது நான் எடுக்கல, அதை என் கைய என்ன அறியாமல் என் மனம் ஏவுகிறது, என் தலை சொல்லல. அதை என் மனம் இன்னும் கொஞ்சம் பெரிய திருட செய்யணும்னா இது எப்படி திருடணும் அப்படின்னு சொல்லி இந்த இருதயம், இந்த பொல்லாத திருக்குள்ள இருதயம், என் ஆத்மாவில் இருக்கப்பட்ட பிசாசின் குணம் என் தலைக்கு சொல்லுது. என் தலையில் இருக்க மூளை அதுக்கு ஐடியா கொடுக்குது. இப்படி இப்படி சொன்னி செய்தேன்னா நீ சிக்க மாட்டா. இந்த ஆட்டோ சங்கர மாதிரி இப்படி திட்டமிட தப்பிடலாம் அப்படின்னு சொல்லி யார் சொல்லி கொடுத்தா? யார் சொல்லி கொடுத்தா? அவனுடைய இருதயம் அவனுடைய தலைக்கு சொல்லிச்சு. தலை அந்த மூளை அறிவு அவனுக்கு ஐடியா போட்டு கொடுத்தது. இருதயம் சொல்லாம ஒரு தவறு வர்றதில்லை. இருதயத்துக்கு பிசாசு குணம் இல்லாம அது தப்பு செய்ய துணிறது இல்லை. இந்த சப்ஜெக்டுக்கு தான் Quran ல சொல்லுது, Islam சொல்லுகிறது, நப்சே அமாரா, இது இல்லாத ஒரு மனிதனும் இல்லை. அப்படி நமக்கு இல்லைன்னு சொல்லுவோமானால் நாம் பொய்யர் அப்படின்னு வேதம் சொல்லுது. எனக்கு பாவம் இல்லை என்று ஒருவன் சொல்வானே ஆனால் அவன் பாவிலும் கொடிய பாவி, அவன் தான் எனக்கு பாவலைன்னு சொல்லுவான். ஏன் அப்படி சொல்லுதுன்னு சொன்னா, இந்த பாவத்தினுடைய இருளுக்கு அந்த ஆத்மாவை அறியும் அறிவு கிடையாது. எல்லா வேதங்களும் சொல்லுது. இது வேத கொள்கை வரும்போது நான் அதை பத்தி பேசுறேன். இந்த பாவத்தை என்ன அறியாது? நம்முடைய இருதயம், நம்முடைய இருக்க ஆத்மா அறியாது. ஏன்னு சொன்னா அது செத்து போச்சு.
நம்முடைய இருதயம் செத்து போச்சு. நம்முடைய இருதயத்திற்குள் இருக்கப்பட்ட ஆத்மா தன் செயலை இழந்துட்டது. என்றைக்கு ஆதாம் அவனை ஆட்கொண்ட நாளிலிருந்து அவனுடைய ஆத்மா அவனுக்குள்ளே செத்து இருந்தது. முதல் மரணம் சம்பவித்தது. முதல் மரணம் ஆதாமுக்கு சம்பவித்தது. அவன் திரும்பவும் 930 வருஷம் உயிரோடு வாழ்ந்தான். எந்த சரீரத்துல? இந்த இப்ப நாம இருக்கும் இந்த சரீரத்துல. அதுக்கு முந்தி அவன் எப்படி இருந்தான்? மேலான இடத்தில் தேவன் அவனை வைத்திருந்தார். மேலான இடத்தில். அது என்ன மேலான இடம்? நீங்களே அதை நிதானிச்சுக்கிடுங்க, உங்களுக்கு தெரியும். ஆதாம் பிறக்க போது முஸ்லீமா இருந்தான். ஆதாம் பிறக்கிற போது, உண்டாக்கப்பட்ட போது அவன் ஒரு முஸ்லீமா இருந்தான். பிறகு பொல்லாத பேய் ஆயிட்டான். பேய்க்கு அடிமையாயிட்டான். இதைத்தான் ஆத்ம நப்சே அமாரா என்று Quran சொல்லுது. இந்த நிலையில இருந்து நாம் விடுபடணும். இதை குறித்து நான் ரெண்டு ஒரு Hadhees ரெண்டு வசனமும் சொல்லிட்டு நான் கடந்து போறேன். 2ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் ஐயா. Quran 2:36.
எனினும் இப்லீசாகிய சைத்தான் அவ்விருவரையும் தடுக்கப்பட்டிருந்த விருட்சத்தை அணுகி தவறி இழுக்கும்படி செய்து அதை விட்டும் அவ்விருவரும் இருந்த மேலான நிலைமையில் இருந்தும்
இருந்த மேலான நிலையிலிருந்து தள்ளி போட்டான். இருந்த மேலான நிலையிலிருந்து ஆதாம் தள்ளப்பட்டான்.
அவர்கள் வெளியேறும்படி செய்துவிட்டான்.
அவங்க அங்கேயே இருந்தாங்க, அந்த மேலான இடத்துல இருந்தாங்க, தள்ளப்பட்டான். நான் சொல்லல, இந்த புஸ்தகத்தை நானும் எழுதல, Quran சொல்லுது. முகமதுக்கு விளக்கப்பட்ட சத்தியம் சொல்லுது. முகமதுக்கு விளக்கப்பட்ட சத்தியம் சொல்லுது, நான் சொல்லல. இந்த Quran ஐ நானும் எழுதல. இங்க சில Quran களை வைத்திருக்கிறார்கள். ஐயா இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற Quran ல கொஞ்சம் விஷயங்கள் மாத்தி இருக்குது. எந்த இருக்க Quran ல இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. ஐயா வச்சிருக்க Quran ல 2-3 வருஷத்துக்கு சேர்த்தலி இருக்குது. இது மனிதனுடைய நிலை இன்னைக்கு. ஆனாலும் அதற்குள் இருக்கிற அந்த வசனம் வேத வசனம், நான் ஏத்துக்கிறேன். இப்படி நான் சொன்ன வசனம் ஆண்டவனால கொடுக்கப்பட்ட வசனம், அது முகமதுக்கு விளக்கப்பட்டு இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இதுல திருத்தம் கிருத்தம் இல்லை இருக்கிறதாக நான் நம்பல. இப்போ நான் நம்பல. யூதர்கள் தப்பியத்தை சொன்னான், அவன் ஒரு உணர்வு தான் சொல்லிக்கிட்டான். அதுக்கு நாம பழிகாரர் ஆகக்கூடாது. அவன் இன்னைக்கும் ஆண்டவரை ஏத்துக்கிடல, அவன் இன்னைக்கும் கடவுள் பிள்ளையா இருக்கல. பேர் தான் கடவுள் பிள்ளை, பட்ட பேர் அவனுக்கு சீல் போட்டு இருக்குதே ஒழிய, ஆனா உண்மையில என்ன, யார் ஆண்டவருடைய பிள்ளைகள்? திருவிடத்து திராவிடத்து மக்கள் தான் பரிசுத்தவான்கள். இந்த மதுரை பட்டணத்தில் இருக்கிறவன் தான் பரிசுத்தவான். இவன் தான் கடவுளை அறிந்தவன். பாண்டிய மன்னர்கள் பல கோயில்கள் கட்டினாங்க. விக்கிரக கோயிலை கட்டினான் இல்ல. Islam இருக்கிற தேவாலயத்தை அப்படியே அப்படியே கட்டி வச்சான். Islam தேவாலயத்தை பார்த்துட்டு வாங்க, மதுரை இருக்கிற கோயிலை பாருங்க, சென்னைப்பட்டினத்துல வந்து கபாலீஸ்வரர் கோயிலை பாருங்க. ஒரு அம்சமாவது, ஒரு அகலம் நீளமாவது, ஒரு டூமாவது Islam ஆலயத்தை அல்லாமல் இல்லை. இங்கே பல கோயில்ல பல பேர்ல சொல்லியிருக்கிறாங்க. அவைகளெல்லாம் இங்க இருந்த ராஜாக்கள் அவர்களெல்லாம் பரிசுத்தவான்களாக, கடவுளா இருந்த பிள்ளைகளாக ராஜ்யத்தையும் பரிபாலனம் பண்ணாங்க. பாண்டியமனை இந்த நாட்டையும் பரிபாலனம் பண்ணா, ராஜ்யத்தையும் பரிபாலனம் பண்ணா. இங்கே வந்த மடையர்கள், இந்த வினையர்கள், கல்வணங்கிகள் அவர்களை பெண்களை கொடுத்து கெடுத்தார்கள். அரசன் பெண்ணை கொண்டு கெட்டு போனான். குடிகளை அவங்க மேல போட்டாங்க. இன்றைக்கு நாம தப்பியத்துக்குள்ள இருக்கிறோம், நாம தப்பி பிழைச்சிருக்கிறோம். முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் தப்பி பிழைத்திருக்கிறோம். ஐயா இனி தனி நல்லா பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். நாட்டுல போயிட்டு மக்கள் மத்தியில பேசுவாங்க, முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தப்பி பிறந்துட்டாங்கடா, நீங்க எல்லாரும் அவங்கள பின்பற்றி அவங்க சொல்ற வழியில யுகா யுகமா வாழ்கிற அந்த பூமிக்கு போங்கடா. இந்த ஊர்ல நீ 50 வருஷத்துக்கு செத்து போயிடுவான், அதுக்கு மேல இருந்தீங்கன்னா உன்னை கொன்னு விடுவான். காதுக்குள்ள ஈயத்தை காய்ச்சி ஊத்தி நீ வேதத்தை கேட்க விட மாட்டான். காதுக்குள்ள ஏதை காய்ச்சி ஊத்தணும்? ஈயத்தை. ஐயாவுக்கு தெரியும், தம்பி அவர்களுக்கு தெரியும். ஈயத்தை காய்ச்சி நம்ம காதுக்குள்ள ஊத்துவான், நம்ம காதுல ஊத்த முடியாது. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத அத்தனை பேர் காதுலயும் எந்த காய்ச்சி ஊத்த போறான்? ஈயத்தை காய்ச்சி ஊத்துவான். இப்ப பக்குவம் பண்ண எட்டுனா குடுமி, எட்டுனா காலு. இது வரைக்கும் குடுமியை பிடிச்சிக்கிட்டு இருந்தான். இப்ப குடுமி நம்ம தப்பிக்கிட்டோம். நம்ம பேச்ச கேட்கறாங்க, இப்ப அதை விட்டு விலகுறாங்க. தம்பி அதுல ஒரு ஆளு, நம்ம தம்பி நாத்திகர்னு சொல்றாரு, நல்ல ஒரு கிறிஸ்தவர் எனக்கு தெரியும், நல்ல ஒரு முஸ்லீம் அப்படி சொன்னா உங்களுக்கு கோபம் இல்லையா? நல்ல ஒரு முஸ்லீம், நல்ல ஒரு கிறிஸ்தவர். ஆகவே அந்த பிடிக்குள்ள இருந்து தலையை பிடிச்சிட்டு வந்தா இப்ப காலை பிடிக்கிறதுக்கு பாக்கானுங்க. சரி சரியா வீடு வீடு அலையறாங்க. எதுக்கு? மீண்டும் நம்மளை அந்த ஆத்மீகத்துக்குள்ள அந்த நப்ச அமாராக்குள்ள போடுறதுக்கு நினைக்கிறாங்க. நம்ம எல்லாரும் இப்ப இருக்கிறவங்க எல்லாம் அந்த அமாராங்கிற நிலையை விட்டு கொஞ்சம் மேலே எழும்பி இருக்கிறோம். அதுக்கு என்ன பேரு? நப்சே லவாமா. என்ன பேரு? நப்சே லவாமா. உங்களை எல்லாருக்கும் தெரியும். லவாமாங்கிற வார்த்தை எல்லாருக்கும் தெரியும். ஒளியின் வாழ்வு காணுறாங்க. அதுக்கு முன்னால என்னவா இருந்தாங்க? Hadhees 178 வாசிங்க. 1178. Hadhees 1178.
அதுக்கு முன்னால நாமெல்லாம் என்னவா இருந்தோம்? இந்த Quran நம்ம கையில கிடைக்கிறதுக்கு முன்னால, இந்த சத்தியவேதம் நம்ம கையில கிடைக்கிறதுக்கு முன்னால நாம எப்படி இருந்தோம்? அது அப்படி சொல்லப்பட்டிருக்கு. சொல்லுங்க வாசிங்க. 1178 1178.
நிச்சயமாக ஷைத்தான் மனிதருடைய இரத்த ஓட்டம் உள்ள இடங்களில் எல்லாம் சென்று
மனிதனுடைய இரத்த நாளங்கள் எங்கெங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம்
அவனை தன் கைவசப்படுத்தி
அவனை தன் கைவசப்படுத்தி இருக்கிறான்.
பாவத்தில் ஈடுபடுத்தி விடுகிறான்.
நான் சொல்லல ஐயா, நம்முடைய அன்பான ஐயா முகமது அவர்கள் சொன்னாங்க. அவருடைய வாய், அந்த வார்த்தை முகமது அவர்களின் பொன்மொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட பொன்மொழியில் ஒன்று இது. மனிதனுடைய இருதயமாகிய இந்த ரத்த பைகளில் இருந்து அந்த ரத்த சுவாசம் எங்கெல்லாம் ரத்தம் எங்கெல்லாம் போகுதோ, ரத்தம் போகாத இடம் எதுயா? மயிரில் கூட ரத்தம் இருக்கு. மயிரின் அடிக்காலில் கூட எத்தனை லட்சம் மயிர் இருக்கும் நம்ம தலையில, அத்தனை லட்சம் மயிரிலும் கூட என்ன இருக்குது? நான் அப்படி சொல்றதுக்கு யாரும் வருத்தப்படுறேன், நான் பேசுறத சொல்றேன். ஒரு தலைமுடியில கூட என்ன இருக்குது? ரத்தம் இருக்குது. இந்த ரத்தத்திலும் கூட என்ன இருக்குது? ரத்தம் இருக்கு. எங்க இருக்குமோ அங்கெல்லாம் பாவம் உண்டு. நகத்திலையும் இருக்கும்.